அத்தியாயம் எட்டு. மக்கள் முன்பு பேரானந்தம் செய்யப்பட்டனர். பேரானந்தத்தில் காணாமல் போன மில்லியன் கணக்கான மக்கள் காலம் முழுவதும் காணாமல் போனவர்கள் மட்டுமல்ல. பேரானந்தம் பெறுவதில் மகிழ்ச்சி அடைந்த ஒரு ஜோடி ஆண்களைப் பற்றி பைபிள் நமக்குச் சொல்கிறது. அவர்களின் கதைகளைப் பார்த்து கடவுள் ஏன் அவர்களை அழைத்துச் சென்றார் என்பதை அறிந்து கொள்வோம். இதன் மூலம் நாம் பேரானந்தத்தை மேலும் புரிந்து கொள்ள முடியும். கடவுள் பூமியிலிருந்து நீக்கிய முதல் நபர் ஏனோக். முந்தைய அத்தியாயத்தில் நீங்கள் ஏனோக்கிற்கு அறிமுகமானீர்கள். அவர் நோவாவின் தாத்தா என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் நீதியை பிரசங்கித்து பெண்களுடன் தூங்குவதற்காக சொர்க்கத்தை விட்டு வெளியேறிய தேவதூதர்களைக் கண்டித்து ராட்சதர்களையும் தீய ஆவிகளையும் உருவாக்கினார். இன்றைக்கு மிகவும் ஒத்த காலத்தில் ஏனோக் வாழ்ந்தார். அவர் வெள்ளத்திற்கு முன்பே வாழ்ந்தார். இது பூமியில் முன்னெப்போதும் இல்லாத பொல்லாத காலம் என்பதை நாம் அறிவோம். மனிதனின் ஒவ்வொரு எண்ணமும் தீயதாகவே இருந்தது. பூமியில் மனுஷனுடைய அக்கிரமம் பெரிதாயிருக்கிறது என்றும் மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்களின் ஒவ்வொரு கற்பனையும் எப்போதும் தீயதாயிருப்பதையும் கர்த்தர் கண்டார். பூமியில் மனிதனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் வருந்தினார். அது அவருடைய இருதயத்தில் வருந்தியது. கர்த்தர், நான் படைத்த மனிதனையும் மிருகங்களையும் ஊர்ந்து செல்லும் விலங்குகளையும் வானத்துப் பறவைகளையும் சேர்த்து நான் படைத்த மனிதனையும் அழிப்பேன். ஏனென்றால் நான் அவற்றை உருவாக்கியதற்காக வருந்துகிறேன். ஆனால் நோவாவுக்கு யெகோவாவின் பார்வையில் தயவு கிடைத்தது. பூமி கடவுளுக்கு முன்பாக கெட்டுப்போனது. பூமி வன்முறையால் நிறைந்திருந்தது. தேவன் பூமியைப் பார்த்தார், அது கெட்டுப்போனதைக் கண்டார். ஏனென்றால் எல்லா மாம்சமும் பூமியில் தங்கள் வழியைக் கெடுத்துக் கொண்டது. கடவுள் நோவாவை நோக்கி, நான் மாம்சமான அனைவரையும் அழிப்பேன். ஏனென்றால் பூமி அவர்கள் மூலம் வன்முறையால் நிரப்பப்பட்டது. இதோ, நான் அவர்களையும் பூமியையும் அழிப்பேன். ஆதியாகமம் ஆறு ஐந்து முதல் எட்டு, பதினொன்று முதல் பதிமூன்று வரை. இந்த காலத்தில் வாழ்ந்த எல்லாரையும் விட ஏனோக் வித்தியாசமானவர். அவர் கடவுளுடன் நடந்தார். இந்த நிகழ்வில் நடப்பது ஏனோக் எப்படி நடந்து கொண்டார் என்பதை பிரதிபலிக்கிறது. அவர் கடவுளை பின்தொடர்ந்தார். அவர் கடவுளுடன் நெருங்கிய உறவை கொண்டிருந்தார். கடவுளுடனான அவரது விசேஷமான உறவின் காரணமாக கடவுள் அவரை அழைத்துச் சென்றார் என்று வேதம் கூறுகிறது.
மெத்தூசலா பிறந்த பிறகு ஏனோக் முன்னூறு ஆண்டுகள் கடவுளோடு நடந்து மேலும் மகன்களையும் மகள்களையும் பெற்றெடுத்தார். ஏனோக்கின் நாட்களெல்லாம் முன்னூற்று அறுபத்தைந்து ஆண்டுகள். ஏனோக் கடவுளுடன் நடந்தார். ஆனால் அவர் காணப்படவில்லை, ஏனென்றால் கடவுள் அவரை அழைத்துச் சென்றார். ஆதியாகமம் ஐந்து இருபத்தி இரண்டு முதல் இருபத்து நான்கு. அவர் பரலோகத்தில் பிடிக்கப்பட்டார் அல்லது பேரானந்தம் செய்யப்பட்டார். அது சரி, ஏனோக் இறக்கவில்லை. கடவுள் அவரை அழைத்துச் சென்றதால் யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. காணாமல் போன மில்லியன் கணக்கான மக்கள் இறக்கவில்லை என்பது போல. கடவுள் பூமியிலிருந்து நீக்கிய இரண்டாவது நபர் எலியா. ஏனோக்கைப் போலவே எலியாவும் கடவுளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். அவர் கடவுளின் மனிதராக இருந்தார். ஏதாவது ஒரு மனிதனாக இருப்பது என்றால் நீங்கள் எதையாவது பிரதிபலிக்கிறீர்கள் அல்லது பிரதிநிதித்துவப்படுத்துகிறீர்கள். எலியா கடவுளை பிரதிபலித்தார் மற்றும் பிரதிநிதித்துவப்படுத்தினார். அவர் கடவுளுடன் நெருங்கிய உறவைக் கொண்டிருந்தார். அவர் வானத்திலிருந்து நெருப்புக்காக ஜெபிக்க முடிந்தது. கடவுள் பதிலளித்து அதைச் செய்தார். அந்தப் பெண் எலியாவை நோக்கி, நீ தேவனுடைய மனுஷன் என்றும் உன் வாயிலிருக்கிற கர்த்தருடைய வார்த்தை சத்தியம் என்றும் நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன். முதல் அரசர்கள் பதினேழு இருபத்து நான்கு. ஐம்பது பேரின் தலைவனுக்கு எலியா பதிலளித்தார். நான் கடவுளின் மனிதனானால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி உன்னையும் உன் ஐம்பது பேரையும் எரிக்கட்டும். அப்பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவனையும் அவன் ஐம்பது பேரையும் எரித்தது. இரண்டாம் அரசர்கள் ஒன்று பத்து. அவர் கடவுளின் தீர்க்கதரிசிகளில் ஒருவராக இருந்தார் மற்றும் கடவுளின் மக்களுக்கு எதிராக பயங்கரமான துன்புறுத்தலின் போது வாழ்ந்தார். உண்மையில் கடவுளின் ஒரே தீர்க்கதரிசி எலியா மட்டுமே அந்த நேரத்தில் உயிருடன் இருந்தார். ஏனென்றால் ஒரு தீய ஆட்சியாளரான யேசபேல் மற்ற அனைவரையும் கொன்றார். அவர் அங்குள்ள ஒரு குகைக்கு வந்து முகாமிட்டார். இதோ, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவன் அவனை நோக்கி, எலியா, நீ இங்கே என்ன செய்கிறாய்? அவன், படைகளின் கடவுளாகிய யெகோவாவுக்காக நான் மிகவும் பொறாமைப்பட்டேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை கைவிட்டு உங்கள் பலிபீடங்களை இடித்து உங்கள் தீர்க்கதரிசிகளை வாளால் கொன்றார்கள். நான் நான் கூட எஞ்சியிருக்கிறேன். அவர்கள் என் உயிரை பறிக்கத் தேடுகிறார்கள். முதல் அரசர்கள் பத்தொன்பது ஒன்பது முதல் பத்து.
எலியா தேவன் தனக்காக போட்ட வேலையை முடித்தவுடன் தேவன் அவனை மிகவும் அற்புதமான முறையில் பரலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். கர்த்தர் எலியாவை ஒரு சூறாவளியால் வானத்திற்கு அழைத்துச் செல்ல இருந்தபோது எலியா எலிசாவுடன் கில்காலிலிருந்து புறப்பட்டார். அவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கையில், இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்களைப் பிரித்தது. எலியா ஒரு சூறாவளியால் வானத்திற்குச் சென்றார். இரண்டாம் அரசர்கள் இரண்டு ஒன்று பதினொன்று. அற்புதமான சக்தி வாய்ந்த குதிரைகள் மற்றும் நெருப்பு உங்களுக்காக மட்டுமே வரும். அந்த வண்டியை பார்ப்பது எவ்வளவு குளிர்ச்சியாக இருந்தது என்று உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? எனவே நீங்கள் அதை வைத்திருக்கிறீர்கள். கடவுள் இதை முன்பே செய்திருக்கிறார். அவர் கடந்த காலத்தில் ஒரு ஜோடி மக்களை பெற்றெடுத்தார். ஏனோக்கையும் எலியாவையும் அவர்களுடைய பூமிக்குரிய உடல்கள் இறப்பதற்கு முன்பு கடவுள் ஏன் பரலோகத்திற்கு அழைத்துச் சென்றார் என்று நீங்கள் ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கலாம். கடவுளின் பயங்கரமான நாளுக்கு முன் எலியா திரும்பி வருவார் என்று பைபிள் சொல்கிறது. இதோ, கர்த்தருடைய பெரிய மற்றும் பயங்கரமான நாள் வருவதற்கு முன்பு நான் எலியா தீர்க்கதரிசியை அனுப்புவேன். நான் வந்து பூமியை ஒரு சாபத்தால் தாக்காதபடிக்கு அவர் தகப்பன்களின் இதயங்களை குழந்தைகளிடமும் குழந்தைகளின் இதயங்களை அவர்கள் தந்தைகளிடமும் திருப்புவார். மல்கியா நான்கு ஐந்து முதல் ஆறு. அந்த பயங்கரமான நாள் பைபிளில் கர்த்தருடைய நாள் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பேரானந்தத்திற்குப் பிறகு நடக்கும் கடவுளின் கோபத்தின் நேரம் மற்றும் குறிப்பாக அந்திக்கிறிஸ்து கடவுளின் கோவிலில் தன்னை கடவுளாக அறிவித்த பிறகு தொடங்கும் கடவுளின் கோபத்தின் நேரம். எனவே எலியா பேரானந்தத்திற்குப் பிறகு திரும்புவார். ஏனோக்கிற்கு பைபிள் அதே அறிக்கையை வெளியிடவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் நடக்கும் சில நிகழ்வுகள் மற்றும் யார் கலந்து கொள்கிறார்கள் என்பதன் அடிப்படையில் அவர் திரும்பி வருவார் என்று படித்த யூகத்தை செய்ய நான் தயாராக இருக்கிறேன். உபத்திரவ காலத்தில் இரவும் பகலும் நற்செய்தியை பிரசங்கிக்க கடவுள் இரண்டு சாட்சிகளை அனுப்புகிறார் என்று பைபிள் சொல்கிறது. இதை மூன்றரை வருடங்கள் செய்கிறார்கள். என் இரண்டு சாட்சிகளுக்கு நான் அதிகாரம் கொடுப்பேன். அவர்கள் சாக்கு உடுத்தி ஆயிரத்து இருநூற்று அறுபது நாட்கள் தீர்க்கதரிசனம் சொல்வார்கள். எவரேனும் அவர்களுக்குத் தீங்கு செய்ய நினைத்தால் அவர்கள் வாயிலிருந்து நெருப்பு புறப்பட்டு அவர்களுடைய எதிரிகளைப் பட்சிக்கும்.
ஒருவன் அவர்களுக்கு தீங்கு செய்ய நினைத்தால் அவன் இப்படித்தான் கொல்லப்பட வேண்டும். அவர்கள் தீர்க்கதரிசனம் சொல்லும் நாட்களில் மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்கும் வல்லமை இவைகளுக்கு உண்டு. தண்ணீரை இரத்தமாக மாற்றவும் அவர்கள் விரும்பும் போதெல்லாம் பூமியை ஒவ்வொரு வாதையால் தாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உள்ளது. வெளிப்படுத்துதல் பதினொன்று மூன்று ஐந்து முதல் ஆறு. அப்படியானால் இந்த இரண்டு சாட்சிகள் யார்? அவர்கள் சில நம்ப முடியாத சக்தியை கொண்டுள்ளனர். அவர்கள் மழையை நிறுத்தவும் தங்கள் வாயிலிருந்து நெருப்பை சுடவும் மோசேயைப் போல தண்ணீரை இரத்தமாக மாற்றவும் கொள்ளை நோய்களை ஏற்படுத்தவும் முடிகிறது. பைபிள் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் ஏனோக் மற்றும் எலியா என்பது தெளிவாகத் தெரிகிறது. இன்னும் சில தடயங்களை பார்ப்போம். இந்த இரண்டு சாட்சிகளைப் பற்றி நமக்கு கொடுக்கப்பட்ட மற்றொரு துப்பு என்னவென்றால், அவர்கள் இறந்து உயிர்த்தெழுப்பப்படுகிறார்கள். இந்த வசனங்களில் மிருகம் ஆண்டிகிறிஸ்து. அவர்கள் சாட்சி சொல்லி முடித்ததும் பாதாளத்தில் இருந்து எழும்பி வரும் மிருகம் அவர்களோடு போர் செய்து அவர்களை வென்று அவர்களைக் கொன்றுவிடும். அவர்களுடைய பிரேதங்கள் பெரிய நகரத்தின் தெருவில் இருக்கும். அது ஆன்மீக ரீதியாக சோதோம் என்றும் எகிப்து என்றும் அழைக்கப்படுகிறது. அங்கே அவர்கள் ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டார். மக்கள், பழங்குடியினர், மொழிகள் மற்றும் தேசங்களில் இருந்து மக்கள் தங்கள் இறந்த உடலை மூன்றரை நாட்களுக்குப் பார்ப்பார்கள். அவர்களின் சடலங்களை கல்லறையில் வைக்க அனுமதிக்க மாட்டார்கள். பூமியில் வசிப்பவர்கள் அவர்களால் மகிழ்வார்கள், அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த இரண்டு தீர்க்கதரிசிகளும் பூமியில் வசிப்பவர்களை வேதனைப்படுத்தியதால் அவர்கள் ஒருவருக்கொருவர் பரிசுகளை வழங்குவார்கள். மூன்றரை நாட்களுக்குப் பிறகு கடவுளிடமிருந்து ஜீவ சுவாசம் அவர்களுக்குள் நுழைந்தது. அவர்கள் காலில் நின்றார்கள். அவர்களை பார்த்தவர்களுக்கு பெரும் பயம் ஏற்பட்டது. வானத்திலிருந்து ஒரு உரத்த குரல் அவர்களிடம், இங்கு ஏறி வா. அவர்கள் மேகத்தில் வானத்திற்கு ஏறினார்கள். அவர்களுடைய எதிரிகள் அவர்களை பார்த்தார்கள். வெளிப்படுத்துதல் பதினொன்று ஏழு முதல் பன்னிரண்டு. நாம் அனைவரும் ஒருமுறை மட்டுமே இறப்பதற்கு நியமிக்கப்பட்டுள்ளோம் என்று பைபிள் சொல்கிறது. எனவே இந்த இரண்டு பேரும் இதற்கு முன்பு இறக்கவில்லை என்று அர்த்தம். ஏனோக்கும் எலியாவும் எடுத்துக்கொள்ளப்பட்டதால் அவர்கள் இதற்கு முன் இறக்கவில்லை. ஆண்கள் ஒருமுறை இறப்பதற்கும் இதற்குப் பிறகு தீர்ப்புக்கும் இது நியமிக்கப்பட்டுள்ளது. எபிரேயர் ஒன்பது இருபத்தேழு. அவர்களில் யாரும் இறக்கவில்லை என்பதால் அவர்கள் இருவரும் சாட்சிகளாக இருக்க முடியும். ஆனால் நாம் கருத்தில் கொள்ள வேண்டியவை அதிகம்.
கடவுள் பரலோகத்திற்கு அழைத்துச் சென்ற சிறப்பு தீர்க்கதரிசி எலியா மழையை தடுக்கும் திறனுக்காக அறியப்பட்டார். கடவுளிடம் அவர் செய்த தீவிர பிரார்த்தனை மூன்று வருடங்கள் மழையை நிறுத்தியது. கடவுளிடம் மழை பொழியச் செய்யும் வரை மீண்டும் மழை பெய்யவில்லை. எலியா கடவுளிடம் ஜெபிக்கும்போது வானத்திலிருந்து நெருப்பை வரவழைக்கும் நம்ப முடியாத சக்தியும் இருந்தது. சாட்சிகளுக்கு மழையை நிறுத்தும் திறன் மற்றும் தீயை சுடும் திறன்கள் இருப்பதால் நிச்சயமாக அவர் பொருத்தமாக இருப்பார் என்று தெரிகிறது, இல்லையா? கிலேயாத்தின் குடிகளில் ஒருவரான திஷ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, நான் நிற்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் ஜீவனுள்ளபடியால் இந்த வருஷங்களில் பனியோ மழையோ இருக்காது, என் வார்த்தையின்படியே இருக்காது. முதல் அரசர்கள் பதினேழு ஒன்று. எலியா நம்மைப் போன்ற சுபாவமுள்ள ஒரு மனிதர். அவர் மழை பெய்யாதபடி ஊக்கமாக ஜெபித்தார். மேலும் மூன்று வருடங்கள் ஆறு மாதங்கள் பூமியில் மழை பெய்யவில்லை. அவர் மீண்டும் ஜெபித்தார். வானம் மழையைக் கொடுத்தது, பூமி அதன் பலனைத் தந்தது. ஜேம்ஸ் ஐந்து பதினேழு முதல் பதினெட்டு. எலியா அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நான் தேவனுடைய மனுஷன் என்றால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி உங்களையும் உங்கள் ஐம்பது பேரையும் எரிக்கட்டும். அப்பொழுது தேவனுடைய அக்கினி வானத்திலிருந்து இறங்கி அவனையும் அவனுடைய ஐம்பது பேரையும் எரித்தது. இரண்டாம் அரசர்கள் ஒன்று பன்னிரண்டு. ஏனோக்கை மற்ற சாட்சியாக மாற்றக்கூடிய தனித்தன்மை என்ன? அவர் வெள்ளத்திற்கு முன்பே வாழ்ந்ததால் அவர் மிகவும் பொல்லாத காலத்தில் வாழ்வதை நன்கு அறிந்தவர். ஏனோக்குக்கு அந்த விழுந்து போன தேவதைகளை தெரியும். அவர்களுடைய பேய் சந்ததியையும் தெரியும். நெபிலிம் மற்றும் ராட்சதர்களிடமிருந்து வரும் தீய ஆவிகள். பூமியின் மேற்பரப்பில் மனிதர்கள் பெருகத் தொடங்கி அவர்களுக்கு மகள்கள் பிறந்தபோது கடவுளின் மகன்கள் ஆண்களின் மகள்கள் அழகாக இருப்பதைக் கண்டார்கள். மேலும் அவர்கள் தங்களுக்கு விரும்பியதை மனைவிகளாக எடுத்துக்கொண்டனர். நெபிலிம்கள் அந்த நாட்களில் பூமியில் இருந்தனர். அதற்குப் பிறகும் கடவுளின் மகன்கள் ஆண்களின் மகள்களிடம் வந்து அவர்களுடன் குழந்தைகளைப் பெற்றபோது அவர்கள் பழங்காலத்திலிருந்த வலிமை மிக்க மனிதர்கள், புகழ்பெற்ற மனிதர்கள். பூமியில் மனுஷனுடைய அக்கிரமம் பெரிதாயிருக்கிறது என்றும் மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்களின் ஒவ்வொரு கற்பனையும் எப்போதும் தீயதாயிருப்பதையும் கர்த்தர் கண்டார்.
பூமியில் மனிதனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் வருந்தினார். அது அவருடைய இருதயத்தில் வருந்தியது. கர்த்தர், நான் படைத்த மனிதனையும் மிருகங்களையும் ஊர்ந்து செல்லும் விலங்குகளையும் வானத்துப் பறவைகளையும் சேர்த்து நான் படைத்த மனிதனையும் அழிப்பேன், ஏனென்றால் நான் அவற்றை உருவாக்கியதற்காக வருந்துகிறேன். ஆதியாகமம் ஆறு ஒன்று முதல் இரண்டு, நான்கு முதல் ஏழு வரை. அந்த தீய தேவதைகளை அவர் கண்டித்ததை ஏனோக்கின் புத்தகத்திலிருந்து கற்றுக்கொண்டோம். ஞானத்தின் வார்த்தையை புரிந்து கொள்ளும் ஆற்றலை மனிதனுக்கு உருவாக்கி கொடுத்தது போல என்னையும் படைத்து பரலோகத்தின் குழந்தைகளாகிய கண்காணிப்பாளர்களை கடிந்து கொள்ளும் ஆற்றலை எனக்குக் கொடுத்திருக்கிறார். ஏனோக்கின் புஸ்தகம் பதினான்கு மூன்று. உபத்திரவம் என்று அழைக்கப்படும் பேரானந்தத்திற்குப் பிந்தைய நேரம் இருளின் அடிப்படையில் ஏனோக்கின் நேரத்திற்கு மிக அருகில் இருக்கும். நோவாவின் நாட்களில் நடந்தது போலவே மனுஷகுமாரனின் நாட்களிலும் நடக்கும். நோவா கப்பலில் பிரவேசிக்கும் நாள் வரை அவர்கள் சாப்பிட்டார்கள், குடித்தார்கள், திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். வெள்ளம் வந்து அனைவரையும் அழித்தது. அதேபோல் லோத்தின் நாட்களில் இருந்ததைப் போலவே அவர்கள் சாப்பிட்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். ஆனால் லோத்து சோதோமிலிருந்து புறப்பட்ட நாளில் வானத்திலிருந்து அக்கினியையும் கந்தகத்தையும் பொழிந்து அவர்கள் அனைவரையும் அழித்தார். லூக்கா பதினேழு இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது. அந்த பயங்கரமான நேரத்தில் ஏனோக் கடவுளுடன் நடந்ததை நாம் அறிவோம். மேலும் அவர் கடவுளின் வரவிருக்கும் தீர்ப்பைப் பற்றி மக்களுக்கு எச்சரித்தார். அத்தகைய இருளில் அவர் ஒரு பிரகாசமான ஒளியாக இருந்திருப்பார். இவர்களைப் பற்றியும் ஆதாமிலிருந்து ஏழாவது ஏனோக்கு தீர்க்கதரிசனம் உரைத்தான். இதோ, ஆண்டவர் தம்முடைய பத்தாயிரம் பரிசுத்தவான்களுடன் வந்து எல்லாரையும் நியாயந்தீர்க்கவும் அவர்கள் செய்த எல்லா தேவபக்தியற்ற செயல்களுக்காகவும் தேவபக்தியற்றவர்கள் எல்லாரையும் தண்டிக்க வந்தார். ஒரு தேவபக்தியற்ற வழி மற்றும் தேவபக்தியற்ற பாவிகள் அவருக்கு எதிராகப் பேசிய எல்லா கடினமான காரியங்களையும். ஜூட் ஒன்று பதினான்கு முதல் பதினைந்து. பெண்களுடன் உறங்கிய அந்த விழுந்து போன தேவதைகளை தேவன் அழைத்துச் சென்று இருளில் கட்டினார் என்பது முந்தைய அத்தியாயத்திலிருந்து உங்களுக்கு நினைவிருக்கலாம்.
தேவதூதர்கள் தங்கள் முதல் களத்தை வைத்திருக்கவில்லை, ஆனால் தங்கள் சொந்த வசிப்பிடத்தை விட்டு வெளியேறினர். அவர் பெருநாளின் தீர்ப்புக்காக இருளில் நித்திய பிணைப்பில் வைத்திருந்தார். ஜூட் ஒன்று ஆறு. சரி, உபத்திரவ காலத்தின் போது சாத்தான் அதிகாரப்பூர்வமாக பரலோகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு பாதாளத்தின் திறவுகோல் கொடுக்கப்படுகிறான். சாத்தான் விழுந்த நட்சத்திரம். அவர் சொர்க்கத்திலிருந்து விழுந்தாலும் அவருக்கு இன்னும் கடவுளின் அணுகல் இருந்தது. அவர் அந்த அணுகலை இங்கே இழக்கிறார். இப்போது அவர் பூமியில் மட்டுப்படுத்தப்பட்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கடவுளால் அடைக்கப்பட்ட தனது நண்பர்களை விடுவிக்கிறார். ஐந்தாவது தேவதை ஒலித்தது. நான் வானத்திலிருந்து பூமியில் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை பார்த்தேன். பள்ளத்தின் குழியின் திறவுகோல் அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் பள்ளத்தின் குழியைத் திறந்தார். எரியும் அடுப்பிலிருந்து வரும் புகையைப் போல அந்தக் குழியிலிருந்து புகை கிளம்பியது. குழியிலிருந்து வெளியேறிய புகையால் சூரியனும் காற்றும் இருளடைந்தன. அப்பொழுது அந்த புகையிலிருந்து வெட்டுக்கிளிகள் பூமியின் மேல் வந்தது. பூமியின் தேள்களுக்கு வல்லமை இருப்பது போல அவைகளுக்கும் அதிகாரம் கொடுக்கப்பட்டது. வெட்டுக்கிளிகளின் வடிவங்கள் போருக்குத் தயார்படுத்தப்பட்ட குதிரைகளைப் போல இருந்தன. அவர்களின் தலையில் தங்கக் கிரீடங்கள் போன்றவை இருந்தன. அவர்களின் முகங்கள் மக்களின் முகங்களைப் போல இருந்தன. அவர்கள் பெண்களின் தலைமுடியைப் போன்ற கூந்தலைப் பெற்றிருந்தார்கள். அவர்களுடைய பற்கள் சிங்கங்களைப் போல இருந்தன. அவர்கள் இரும்பினால் செய்யப்பட்ட மார்பகங்களைப் போன்ற மார்பகங்களை வைத்திருந்தார்கள். அவற்றின் சிறகுகளின் சத்தம் இரதங்களின் சத்தம் போலவும் அல்லது பல குதிரைகள் போருக்கு விரைந்து வருவதைப் போலவும் இருந்தது. தேள் போன்ற வால்கள் மற்றும் குத்தல்கள் உள்ளன. அவற்றின் வால்களில் ஐந்து மாதங்களுக்கு ஆண்களுக்கு தீங்கு விளைவிக்கும் சக்தி உள்ளது. அவர்கள் பாதாளத்தின் தேவதையை ராஜாவாக கொண்டுள்ளனர். எபிரேய மொழியில் அவரது பெயர் அபாடோன். ஆனால் கிரேக்க மொழியில் அவருக்கு அப்பல்லியன் என்ற பெயர் உள்ளது. வெளிப்பாடு ஒன்பது ஒன்று முதல் மூன்று, ஏழு முதல் பதினொன்று. அது மட்டுமல்லாமல் உபத்திரவத்தின் போது கடவுள் யூப்ரடீஸ் நதியில் கட்டப்பட்டிருந்த நான்கு தேவதூதர்களை விடுவிக்கிறார். அவர்கள் ஏன் அங்கு பிணைக்கப்பட்டார்கள் என்று பைபிள் கூறவில்லை. பெண்களுடன் உறங்கி விழுந்த தேவதூதர்களில் அவர்களும் இருக்கலாம். அவர்கள் கடவுளுக்கு எதிராக வேறு விதத்தில் கலகம் செய்திருக்கலாம். இரண்டிலும் சாத்தான் விழுந்து போன தேவதூதர்கள் அனைத்திற்கும் ராஜாவாக இருக்கிறான். மேலும் மனிதகுலத்தை துன்புறுத்துவதற்காக அவனுடைய முழு இராணுவத்தையும் பயன்படுத்துவான். ஆறாவது தேவதை ஒலித்தது.
கடவுளுக்கு முன்பாக இருக்கும் பொன் பலிபீடத்தின் கொம்புகளிலிருந்து எக்காளத்தை ஏந்திய ஆறாவது தேவதையிடம், யூப்ரடீஸ் என்ற பெரிய நதியில் கட்டப்பட்டிருக்கும் நான்கு தேவதூதர்களை விடுவித்து விடுங்கள் என்று ஒரு குரல் கேட்டேன். அந்த நாழிகைக்கும் நாளுக்கும் மாதத்திற்கும் வருடத்திற்கும் ஆயத்தமாக்கப்பட்டிருந்த நான்கு தூதர்களும் மனித குலத்தில் மூன்றில் ஒரு பகுதியைக் கொல்லும்படியாக தயார்படுத்தப்பட்டிருந்தார்கள். குதிரை வீரர்களின் படைகளின் எண்ணிக்கை இருநூறு மில்லியன். அவர்களின் எண்ணிக்கையை கேட்டேன். அவ்வாறே நான் தரிசனத்தில் குதிரைகளையும் அவைகளில் அமர்ந்திருந்தவர்களையும் அக்கினிச் சிவப்பு, தாமரை நீலம், கந்தகம் மஞ்சள் ஆகிய மார்பகங்களைக் கண்டேன். மேலும் குதிரைகளின் தலைகள் சிங்கத்தின் தலையை ஒத்திருந்தன. அவர்களின் வாயிலிருந்து நெருப்பும் புகையும் கந்தகமும் வெளியேறுகின்றன. வெளிப்பாடு ஒன்பது பதிமூன்று முதல் பதினேழு வரை. தீய தூதர்கள் அழிவை உண்டாக்கும்போது ஏனோக்கு பூமியில் வாழ்ந்ததால் அவர்களைப் பற்றிய சிறப்பு அறிவும் அவர்கள் மீண்டும் விடுவிக்கப்படும்போது இந்த கிரகத்தில் வேறு யாருக்கும் கிடைக்காத அனுபவமும் அவருக்கு உள்ளது. ஜலப்பிரளயத்திற்கு முன் கடவுளின் தீர்ப்பைப் பற்றி பிரசங்கித்தார். உபத்திரவத்தின் போது மீண்டும் வரும் சாட்சிகளில் அவர் ஒருவராக இருந்தால் அவர் இந்த தேவதூதர்களின் அக்கிரமத்தைப் பற்றி மக்களை எச்சரிப்பார். மக்கள் அவர்களை அடையாளம் காண உதவுவார். அவர்களால் ஏமாற்றப்படாமல் இருக்க உதவுவார். மேலும் மக்கள் அவர்களை கடக்க உதவுவார் என்று நான் கற்பனை செய்கிறேன். அந்த பயங்கரமான பொல்லாத காலத்தில் ஏனோக்கால் கடவுளோடு நடக்க முடிந்தது. அவர் உபத்திரவத்தின் போது சுவிசேஷத்தை பிரசங்கிக்க ஒரு சிறந்த போட்டியாளர். கிறிஸ்துவுக்குப் பின் பதினெட்டாம் நூற்றாண்டில் அவர் எழுதிய வர்ணனையில் இந்த வேதங்களைப் பற்றி மத்தேயு ஹென்றி என்ன சொன்னார் என்று பார்ப்போம். எலியாசைப் பற்றிய அவரது குறிப்பு உண்மையில் எலியாவைப் பற்றிய குறிப்பு என்பதை கவனியுங்கள். எலியாஸ் என்பது எலிஜா என்ற எபிரேய பெயருக்கு சமமான கிரேக்க மொழியாகும். இந்த இரண்டு சாட்சிகள் ஏனோக் மற்றும் எலியாஸ் என்று சிலர் நினைக்கிறார்கள். அவர்கள் சிறிது காலத்திற்கு பூமிக்கு திரும்புவார்கள். நெருப்பு மூச்சைப் பொறுத்தவரை எலியாஸ் வானத்திலிருந்து நெருப்பை வரவழைத்து அவரை கைப்பற்ற வந்த கேப்டன்கள் மற்றும் அவர்களது நிறுவனங்களைச் சாப்பிடுவதைக் குறிக்கிறது என்று சிலர் நினைக்கிறார்கள்.
அவர்கள் கடவுளிடம் இலவச அணுகலைப் பெறுவார்கள், அவரில் ஆர்வம் காட்டுவார்கள். அவர்களுடைய ஜெபங்களின் போது கடவுள் அவர்களுடைய எதிரிகளுக்கு வாதைகளையும் தீர்ப்புகளையும் ஏற்படுத்துவார். அவர் பார்வோனைப் போலவே அவர்களுடைய நதிகளை இரத்தமாக மாற்றி வானத்தின் பனியை தடுக்கிறார். எலியாசின் ஜெபத்தில் செய்தது போல் பல நாட்களுக்கு மழை பெய்யாதபடி வானத்தை மூடினார். சக்ஸ்மித் தனது சி இரண்டாயிரம் தொடர் வர்ணனையில் இந்த இரண்டு சாட்சிகளும் ஏனோக் மற்றும் எலியாவாக இருக்கலாம் என்று நினைக்கிறார். சாட்சிகளில் ஒருவரின் அடையாளம் எலியா என்பது எங்களுக்கு உறுதியாகத் தெரியும். மற்ற சாட்சியின் அடையாளம் அவ்வளவு உறுதியாக இல்லை. மற்றவர்கள் ஏனோக் இறக்கவில்லை, ஆனால் நேரடியாக பரலோகத்திற்கு மொழிபெயர்க்கப்பட்டதாக நம்புகிறார்கள். ஏனென்றால் மனிதனுக்கு ஒருமுறை இறப்பது நியமிக்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் ஏனோக் மற்றும் எலியா ஆகிய இரு மனிதர்கள் தங்கள் நியமனங்களை தவறவிட்டனர். ஆகவே அவர்கள் மரணத்துடன் தங்கள் சந்திப்பைச் செய்ய வேண்டும் என்பதற்காக வருகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் மூன்றரை வருடங்கள் தீர்க்கதரிசனம் உரைத்த பிறகு அந்த மிருகம் அந்திக்கிறிஸ்து அவர்களைக் கொல்லும் சக்தியைப் பெற்றுள்ளது என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. இந்த அத்தியாயத்தில் இருண்ட காலங்களில் கடவுளுடன் நடந்த ஏனோக் மற்றும் எலியா ஆகிய இரு மனிதர்களை கடவுள் அழைத்துச் சென்றபோது கடவுள் மக்களை பேரானந்தப்படுத்தினார் என்பதை நாம் அறிந்தோம். அந்த பொல்லாத காலங்களில் நீதியை பிரசங்கிப்பவர்களாக உபத்திரவ காலத்தில் கடவுளுடைய வார்த்தையை பிரசங்கிக்க அவர்கள் மிகவும் பொருத்தமானவர்களாக இருப்பார்கள். ஏனோக்கையும் எலியாவையும் உபத்திரவ காலத்தின் போது இரண்டு சாட்சிகளாக கடவுள் நிச்சயமாக திரும்பக் கொண்டுவர முடியும் என்றாலும் அவரால் முடியாது. கடவுள் தம்முடைய பெரிய செய்தியை பிரசங்கிக்க முற்றிலும் வேறுபட்ட இரண்டு நபர்களை எழுப்பலாம். பேரானந்தத்திற்குப் பிறகு நீங்கள் பின்தங்கியிருந்தால் இந்த இரண்டு சாட்சிகளின் எச்சரிக்கையை கவனியுங்கள். அது மிகவும் தாமதமாகிவிடும் முன் கடவுளிடம் திரும்புங்கள்.